இப்போ நான் சொல்றேன், ரோஜா ரோஜா ரோஜா
ஏய் இல்ல இல்ல ஏய் இது போங்க, நான் ஸ்டாப் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது.
அம்மா இல்லம்மா, தமிழ்ல சீத்தமிழ்.
ஆ
பேக் அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மேஜர் சர்ஜரி வந்து நடந்துச்சு.
நீ தொட்டால் மருமகம் கூடுதே.
அத்தா
தப்பு.
ஹலோ மக்களே, we are back with our Pongal vlog. இந்த vlogல நாங்கள் எப்படி எங்கள் Pongal celebration பண்ணோம், அதுக்கப்புறம் நாங்கள் பிளான் பண்ணி போன ஒரு மினி ஷார்ட் ட்ரிப்பு அண்ட் அந்த ட்ரிப் ஃபுல்லாக நாங்கள் எப்படி சான்வியை வந்து ஹேண்டில் பண்ணோம், இதெல்லாம் தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. Welcome back to Malai Vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் உங்களுக்கு எப்படி இந்த Pongal போச்சு, நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ம்
இல்ல, குக்கு ஃப்ரெண்டு. ஹலோ குக்கு ஃப்ரெண்ட். குக்கு, அது பேர் என்னம்மா?
பிளாக்கு ப்ரௌனு.
அவங்க பாரு லைனா நடந்து போறாங்க. இந்த பாரு குக்கு லைனா நடந்து போகுது. அவங்க பேர், அது பேர் என்ன குக்கு? அந்த அனிமல் பேர் என்ன? பஃபல்லோ.
அம்மா இல்லம்மா, தமிழ்ல சீத்தமிழ்.
ஆ சீதாமணியா?
ஆ
தமிழ்ல எரும மாடு. எல்லாருக்கும் ஹாப்பி Pongal.
எல்லாருக்கும் ஹாப்பி Pongal.
ஆ இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
சுப்பமி தாத்தாக்கு வீட்டு சுப்பமி தாத்தாக்கு வீட்டுக்கு.
சத்தமா சொல்லுங்க. சுப்பிரமணியம். ஆ நாங்க வந்து இப்போ
எங்களோட மாமனார் மாமியாரை பார்க்க தான் இப்போ நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஃபியூ மந்த்ஸ் பேக் அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மேஜர் சர்ஜரி வந்து நடந்துச்சு. அதனால அவங்களால ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வர முடியாது. அதனால இந்த டைம் நாங்கள் அவங்கள பார்க்குறதுக்காக வந்து கிளம்பியிருக்கோம். நடுவில் நாங்கள் வந்து டீ பிரேக் கொஞ்சம் எடுக்கலான்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நார்மலாக நான் வந்து பாப்பாவுக்கு வெளியிலலாம் ட்ராவல் பண்ணால் ஸ்நாக்ஸ் எதுவுமே வந்து வெளில வாங்கி தர மாட்டேன். நான் வீட்டிலேருந்தே மோஸ்ட்லி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஸோ இந்த டைமும் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு டயப்பர்ஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்களும் டீலாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பியும் எங்கள் ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
சரி, நான் ரேண்டமா சில சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணி ஸ்டாப் பண்றேன், ஓகேவா?
மக்கள் ஆ
அதுல மிஸ் ஆகுற லைன் நீ பாடணும், ஓகேவா?
ஆ
இது பாடு. ஆ பாடு அடுத்த லைன்.
நீ நீ தொட்டால் மருமகம் கூடுதே.
அத்தா மலமே மலை
தப்பு தப்பு சொல்றா. மறுபடி விடியும் என் வானிலே
அப்படியா?
மலமிலி என்னோட மாங்களே.
மாங்கலே. வானமே. நானும் தப்பு. நனைகையில்.
இப்போ நான் சொல்றேன், ரோஜா ரோஜா ரோஜா.
ஏ இல்ல இல்ல ஏ இது போங்க, நான் ஸ்டாப் பண்ணி ரொம்ப நேரம் ஆகுது, அது ஸ்லோவா வருது. சரி இருங்க, இன்னொரு லைன்.
இது.
தெரியலையே, தெரியலையேம்மா.
சொல்லட்டுமா நான் சொல்லட்டுமா நான் கண்ணா?
ஏ, இதெல்லாம் நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன்.
ஏ அதான் ஒண்ணுமே தெரியாது உனக்கு.
ம்.
அது
எல்லாமே அகைன்ஸ்டா இருக்கு எனக்கு. அதனால பரவாயில்ல, it's
நல்லாவே இல்லடி ஆங்கிள்.
எனக்கு தெரியல, என்ன எனக்கு தெரியுது.
okay. இதை கண்டுபிடிங்க.
ஓரத்துல
அவ்வளவுதான் சொல்லு. என்ன
அஞ்சு கிலோ அரிசி வாங்கி பஞ்சு பஞ்சா வேக வச்சு. ஏ, அதாண்டி அதாண்டி ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் சொல்லு.
நீ என்ன வச்சு பாரு, நீ வேணா வச்சு பாரு.
இல்ல அப்படியா?
ஆ. ஆறுமுகம் சுதா பாட்டில் கையில, ச- சைக்கிள் செயின் கையில சொல்றா பாப்போமா, என்ன சொல்லுவ?
சொல்றா பாப்பா, கடுறா பாப்பா. Fail, wrong wrong wrong.
Ranipet வந்துட்டோம்.
மட்டும் தீக்கிற
வந்தோடனே அவங்க வந்து பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட தனி உலகத்துக்கு அவங்க போயிட்டாங்க. எங்கள் ரெண்டு பேரும் அவங்க கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஆல்ரெடி அவங்க வந்து பூஜை ரூம் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக வந்தோடனே அவங்க வந்து சுவாமி கும்பிட்றதுக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இதுதான் வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுற ஃபஸ்ட்டு Pongal. ஸோ வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த Pongal.
இது எதுல பாடுது? ஸோ காக்காக்கு வந்து சாப்பாடு வச்சாச்சு. நாங்கள் போயிட்டு நாங்கள் போயிட்டு அப்படியே சாப்பிட போகிறோம். ஊருக்கு வந்துட்டோம். ஸோ ஹாப்பி Pongal எல்லாருக்கும். ஆங்க மேடம்.
ஓ
ஆ, நல்லா ஓப்பன் பண்ணு ரெண்டு கையில.
ஸோ இப்படி தான் மக்களே எங்களோட Pongal வந்து ஹாப்பியாக வந்து நாங்கள் கொண்டாடினோம். நீங்கள் வந்து எப்படி கொண்டாடினீங்கன்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதோட கண்டினியூவேஷன் வந்து நாங்கள் பார்ட் டூவாக வந்து அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you soon. Bye.